யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் புத்தம் புதிய நிகழ்ச்சியில நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். எங்களோடு கலையகத்துல புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரு சகோதரிகள் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்வின் அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களை இப்பொழுது வரவேற்றுக் கொள்ளுவோம். வணக்கம்.
வணக்கம்.
இரு சகோதரிகளும் இப்பொழுது தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள்.
என் பேர் டிவினா நாயகி ஆண்டனி மனுவேல். நான் பிரான்ஸில் பிறந்து பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கின்றேன். கொமர்ஸ் மேனேஜ்மெண்ட்டும் படித்து அப்புறம் மாஸ்டர் டிகிரி ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டில் எடுத்து இப்போ நான் ஃபினான்ஷியல் இன்ஜினியராக வேலை செய்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் லொறெத்தா ஜோதி ஆந்தனி மனுவேல். நான் பிரான்ஸில் பிறந்து இப்பொழுது யூனிவர்சிட்டி ஆஃப் பாரிஸில் மெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் உங்களை அறிமுகப்படுத்திக்க சொல்லியிருந்தீங்க. நீங்க பிரான்ஸ்ல தான் பிறந்ததுன்னு சொல்லி, நீங்க அங்கேயே பிறந்து இவ்வளவு தூரம் அங்க வளர்ந்துருக்கிறபடியா உங்களுடைய ஆரம்ப கல்வி வாழ்க்கை, சின்ன பராயம் எல்லாம் உங்களுக்கு அங்கேயே தான் இருந்திருக்கும். நீங்க அதால அந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி அங்க அமைஞ்சதுன்னு சொல்லி நேயர்களுக்கு சொல்லுங்க.
பிரான்ஸில் வந்து நாங்கள் மூணு வயசுலேயே ஸ்கூலில் சேரணும். அப்போ நாங்கள் மூணு வயசுலேருந்து அஞ்சு அஞ்சாம் வகுப்பு மட்டும் நாங்கள் அனத்தோல் ஃப்ரான்ஸில் ஒரு பப்ளிக் ஸ்கூலில் படிச்சினாங்க.
ஆறாம் வகுப்புலேருந்து ஏழு மட்டும் நாங்கள் CATHOLIC ஸ்கூலில் படித்தோம். அதுக்கு பிறகு அக்கா யூனிவர்சிட்டி சேர்ந்து இப்போ வேலை செய்கிறா. நான் யூனிவர்சிட்டியில் இன்னும் படிச்சு கொண்டிருக்கிறேன்.
நீங்க எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க புலம்பெயர் தேசத்திலேயே பிறந்து அங்கேயே வளர்ந்ததுன்னு சொல்லி. ஆனா நீங்க இவ்வளவு அழகா தமிழ் கதைக்கிறீங்க. அந்த தமிழ் நீங்க அழகா கதைக்கிறதுக்கான காரணம் என்ன? அது எங்களோட நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
தமிழ் எங்களோட தாய் தாய்மொழி. எங்களோட அப்பா அம்மா தான் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தமிழை சொல்லி கொடுத்து அது எவ்வளோ முக்கியம்னு சொல்லி கொடுத்து வ வளர்த்தவங்க. அதனால தான் நாங்கள் இப்படி தமிழ் கதைக்கின்றோம். அதுக்கு பிறகு தமிழ் சோலை பாடசாலையிலும் நாங்கள் படித்து சர்டிஃபிகேட் எடுத்துனாங்க. தாய்மொழி எங்களோட அடையாளம். அது எங்களோட அப்பா அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்கணும்.
வெளிநாட்டில் பிறந்து வளரும் பிள்ளைகளுக்கு தமிழ் கதைக்கிறது கஷ்டம். ஏன் கஷ்டம் என்று சொல்கிறோம்? நாங்கள் பிரான்ஸில் படிக்கிறது, டிவி பார்க்குறது எல்லாம் ஃப்ரெஞ்சில் தான். எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கலன்னா எங்களுக்கு தமிழ் வராது. இப்போ நாங்கள் பிரான்ஸுக்கு போனால் சில பேர் சொல்வினம், இந்த பிள்ளைக்கு தமிழ் கதைக்க தெரியாது, அந்த பிள்ளைக்கு தமிழ் கொச்சை கொச்சையாக வருது. ஏன் அப்படி சொல்கிறோம்? நாங்கள் அந்த பிள்ளையை நோக்கி நாங்கள் சொல்லலாது. அந்த பிள்ளைக்கு அந்த அதில் தப்பில்லை, அந்த அப்பா அம்மால தான் தப்பு. அந்த அப்பா அம்மா தான் படி வஸ் தமிழ் சொ சொல்லி கொடுக்காம அவங்களுக்கு தெரியாத பாஷையே ஃப்ரெஞ்சில் கழிச்சு கொண்டுட்டா அந்த பிள்ளை எப்படி தமிழ் கதைக்கும்? எப்படி இந்த தமிழ் மொழி இன்னும் இருக்கும்? எப்படி எங்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நாள் அந்த பிள்ளைகளும் தமிழ் கதைப்பினம், எப்படி அவங்களும் திரும்பி சிலோனுக்கு வந்து தமிழ் கதைப்பினம்? அதில் தான் எல்லாம் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வடிவா தமிழ் கதைச்சாதான் நாளைக்கு எங்கிற பிள்ளைகள் வடிவா தமிழ் கதைப்பினம், எங்கிற அக்கா இருந்த பிள்ளைகள் வடிவா தமிழ் கதைப்பினம். இந்த தமிழ் மொ மொழி சாகாது, வாழணும் இன்னும்.
இன்னும் வாழணும்.
புலம்பெயர் தேசத்துல வாழ்ற பிள்ளைகள், அதாவது அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ற பிள்ளைகள் தமிழ் கதைக்கிறது கஷ்டம். இருந்தாலும் அந்த பிள்ளைகள் தமிழ் கதைக்கிறதுக்கான காரணம் அவையின் பெற்றோர்கள் தான் தங்கியிருக்குன்னு சொல்லி அந்த சகோதரி அருமையா எங்களுக்கு கருத்து கூறியிருக்கின்றாங்க.
உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அந்த பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகள் அக்கறை இல்லாட்டி அந்த பிள்ளைகள் தமிழ் கதைக்காதான். நீங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கின்றீர்கள், அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்திருக்கின்றீர்கள். படிப்பு உங்களுடைய கல்வி முறையை தாண்டி, அதாவது உங்களுக்கு என்று சொல்லி ஒரு கல்வி முறைமே அங்கே இருக்கும், அதை தாண்டி உங்களுடைய கலை வளர்ச்சி ஏதாவது உங்களுக்கு ஆர்வம் இருக்கின்றதா? கலைத்துறையில பாட்டு, டான்ஸ் அப்படி ஏதாவது கலைத்துறையில உங்களுக்கு ஆர்வம் இருக்கின்றதா?
கலையும் முக்கியம் என்று எங்களோட பெற்றோர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். என்ற எங்களோட குடும்பம் ஒரு கலை குடும்பம். என் அம்மா சங்கீத டீச்சர், வீணை டீச்சர். அப்போ சின்ன வயசுலேருந்து நாங்களும் சங்கீதமும் வீணையும் படிச்சினாங்க. அதுக்கு பிறகு நான் வயலினும் படித்தேன்னா ஒரு ஃப்ரெஞ்சு ஸ்கூலில். என் அக்காவும் தங்கையும் பியானோ படித்தவினம்.
எங்கள் தாத்தா ஃபாதர் மெரிய சேவியர் திருமறை கலாமன்றத்தின் இயக்குனர். அவர் எங்களை சின்ன பிள்ளையிலேருந்து கற்றுக் கொடுத்துருக்கிறார். நாங்கள் கலையோரே வாழணும். கலை ஒரு ஒரு பொக்கிஷம், எங்களை நல்ல மனிதனாக மா மாற்றும்.
பொக்கிஷம்.
அதால் தான் நாங்கள் கலையை நாங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
புலம்பெயர் தேசத்துல பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கலை எவ்வாறு வளர்ந்திருக்கிறதுன்னு சொல்லி எங்களுக்கு கூறியிருந்தீர்கள். உண்மையிலேயே உங்களுடைய தங்கச்சி சொல்லியிருந்தா திருமறை கலாமன்றத்தின் இயக்குனர் அருட்தந்தை மரிய சேவியர் அவருடைய வழிகாட்டலில் தான் தாங்கள் இந்த கலையோடைய ஆர்வம் வந்தது என்று சொல்லி, உண்மையிலேயே அது ஒரு நிச்சயமாக ஒரு முக்கியமானது ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் யாழ் யாழ் மறை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உலகமெங்குமே திருமறை கலாமன்றம் விஸ்தரித்து தான் பணியாற்றி கொண்டிருக்கிறது. அது தெரியாதவர்கள் என்று சொல்லி பெரும்பாலும் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படி நீங்கள் கூறும்போது சொல்லிர்கள், நாங்கள் பாட்டு படிப்போம் அப்படின்னு நீங்கள் எங்களோட கதைச்சு கதைக்கும் போது கூறியிருந்தீர்கள். எங்களோட நேரலுக்காக நீங்கள் ஒரு ரெண்டு வரியில பாட்டு படிச்சு காட்டுங்க.
எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் தந்தாய், என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய்.
இப்போ நல்லா பாடியிருக்கிறீங்க. நீங்க இந்த பாட்டு எங்க பாடுவீங்க? அங்க
இந்த பாட்டு நாங்கள் பூசையில் பாடுனாங்க.
நீங்க பூசைகள்லாம் போய் பாட்டெல்லாம் பாடுறேன்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஆன்மீக வாழ்வு அங்க எவ்வாறு அமைந்திருக்கிறது?
சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு எங்களோட அப்பா அம்மா எங்களை CATHOLIC முறையில் தான் வ வளர்த்தவினம். அப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் பூசைக்கு போகிறது. மட்டும்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடும்ப சேமையில சொல்கிறது எல்லாரும் சேர்ந்து.
நான் வந்து ஒவ்வொரு ஞாயிறும் ஓகன் ஃப்ரெஞ்ச் பூசையில் வாசிப்பேன். நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போனால் தான் எங்களுக்கும் ஒரு ஒரு திருப் திருப்தியாக இருக்கும். குடும்பம் ஒரு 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 நாளைக்கண்டு எல்லாரும் சேர்ந்து அப்பா அம்மா எந்தி மேர் எல்லாரும் ஒன்றாயிருந்து சாப்பிட்டு பூசைக்கு பிறகு எங்களுக்கும் ஒரு கலகலப்பாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை.
நல்லது. உங்களுடைய ஆன்மீக வாழ்வு உங்களுக்கு அங்கு எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் எங்களோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள்.
நீங்கள் முதல் தடவையாக இலங்கைக்கு வந்திருக்கின்றீர்களா அல்லது நீங்கள் வந்திருக்கின்ற இந்த இலங்கை பயணம் உங்களுக்கு சந்தோஷமானதாக அமைந்திருக்கின்றதா?
இல்லை, இது எங்களுக்கு ரெண்டாவது முறை நாங்கள் இங்கே வாரது. ஆறு வருஷத்துக்கு பிறகு இப்பான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எங்களோட குடும்பத்தினரை பார்க்குறது தான். கன வருஷத்துக்கு அப்புறம் இப்பான்னு பார்க்குறோம். நாங்கள் அங்கே தான் வாழ்கிறது. ஆனால் என்னென்றாலும் இங்கே தான் இருக்கு நம்மண்டு எங்களுக்கு தெரியும். அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு மிஸ்ஸிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த இங்கே வந்துட்டு போகிறதா எங்களுக்கும் சந்தோஷம், எங்களோட அப்பா அம்மாவுக்கும் ச சந்தோஷம். எங்களோட அப்பா வந்து அவங்களோட அப்பா அம்மா பிரிஞ்சு தான் இருக்கிறோம் அங்கே ஃப்ரான்ஸில். அப்போ கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன வாழ்ந்து தான் ஆகணும் இவங்களை விட்டுட்டு. அதான் இப்போ இங்கே வாரதான் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம், திருப்தி, மனம் திருப்தி. அதான் இதான் எங்களோட தாய் நாடு. அப்போ என்னென்றாலும் எங்கே போனாலும் தமிழன் தான் நாங்கள்.
என் அக்கா சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாரும் தமிழர் தான். ஆனாலும் நாங்கள் ஃப்ரான்ஸில் இருக்க எங்களை வெளிநாட்டுக்காரர் எங்களை ஒதுக்கி பார்க்குறோம். நாங்கள் எங்கள் இலங்கைக்கு வரைக்கும் எங்களை ஃப்ரான்ஸ்லேருந்து வாரோம், வெள்ளைக்காரர் மாதிரி இருக்கிறோம்ண்டு இங்கேயும் ஒதுக்கி வைக்கிறோம். அப்போ எங்களுக்கண்டு ஒரு நாடு இருக்காண்டு நாங்கள் உணர்றோம்.
நீங்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புது கருத்து ஒன்றை சொல்லியிருக்கிறீங்க. அந்த கருத்து வந்து எங்களையுமே சிந்திக்க வைத்திருக்கு. அதாவது நீங்க அங்கேயே பிறந்து வளர்ந்து இருந்தாலும் அங்கத்தியாக்கள் உங்களை வெளிநாட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனா நீங்க இங்க வரைக்கும் நாங்க ஸ்ரீலங்கால இருக்கிற நாங்களும் உங்களை வெளிநாட்டவர் என்று சொல்லி பார்க்கறது உண்மைதான். அது எல்லாருமே அறிந்த ஒரு விடயம் தான். ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் நான் எங்க இருந்தாலும் தமிழன் தமிழன் தானு சொல்லி. ஆனால் உங்களுடைய தாய் நாடு வந்து உங்களுக்காக எப்போதுமே திறந்திருக்கும். நீங்கள் எப்பயுமே இங்க வந்து இருக்கலாம். அதற்கான ஆதரவை நாங்க உங்களுக்கு தருவோம். நீங்க இந்த தாயகத்துல அதாவது இலங்கையில நிறைய அன்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கதைக்கும் போதே நாங்க விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு கட்டத்துல உங்களுக்கு இலங்கையில வந்து வாழக்கூடியதற்கான வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் கட்டாயம் இங்க வந்து வாழ்வீர்களா?
இப்போதைக்கு எனக்கு இலங்கைக்கு வந்து வாழ்கிறதுக்கு நோக்கம் இல்லை. படிப்பு இன்னும் முடியலை. வேலை வேலை வந்து எனக்கு கொஞ்சம் சம்பாதிச்சு தான் நான் இலங்கைக்கு வாரண்டா வருவேன். ஃப்ரான்ஸில் ஏதாவது படித்து இங்கே ஏதாவது நான் பிரயோசனமாக கொண்டு வரலாமாண்டா தான் நான் அந்த நேரத்தில் தான் நான் இலங்கைக்கு வந்து வாழ்வேன்.
எனக்கும் ஒரு ஆசை தான் இங்கே வந்து வாழணுமென்று. ஆனால் தமிழனுக்கு எப்போ இங்கே சுதந்திரமாக ஒரு வாழ்க்கை அமையுதோ அப்போ தான் நாங்கள் இங்கே வந்து வாழ்வோம்.
எதிர்காலத்துல உங்களுக்கும் இலங்கையில வந்து வாழக்கூடிய சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அது மட்டுமல்லாம நீங்க புலம்பெயர் தேசத்துல பிறந்து வளர்ந்திருக்கின்றீங்க. அதோட உங்களுடைய கல்வி கனவுகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் இந்த நேரத்துல வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கொண்டு இதோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.